நமஸ்காரம். ஜெய் குருதத்தா.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் காஞ்சிபுரம் ஸ்ரீசக்கர தத்த பீடத்தில் ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் ஆணைப்படி நடந்த மகத்துவமான நிகழ்வுகளை பற்றி ஒரு சிறப்பு பார்வை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி இரண்டாம் தேதியன்று ஸ்ரீசக்கர தத்த பீடத்தில் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி விக்கிரக பிரதிஷ்டை மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது.
वक्रतुण्डमहाकाय कोटिसूर्यसमप्रभ निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा। श्रीमहागणाधिपतये नमो नमः। श्रीदेवी नवरात्रि अष्टोत्तरशतनाम पूजां करिष्ये। प्रथमा शैलपुत्रीति द्वितीया ब्रह्मचारिणी तृतीया चान्नघण्टेति कूष्माण्डेति चतुर्थिकी पञ्चमा स्कन्दमातेति षष्ठा।
மார்ச் மூன்றாம் தேதியன்று பதினாறு அடி உயர ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் பஞ்சலோக விக்கிரகம் செய்வதற்கான பூஜை நிகழ்ந்தது.
மார்ச் மாதம் முப்பதாம் தேதியன்று கிர்னார் தத்தர் ஆணைப்படி ஸ்ரீசக்கர தத்த பீட்டத்தில் ஒவ்வொரு வியாழன் அன்றும் கிரினார் தத்த துனி பூஜையும் அன்னதானமும் செய்யும் முறை துவங்கப்பட்டது.
Digambara Sripada Vallabha Digambara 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 Srichakra Dattatreya Digambara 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 Sripada Vallabha Digambara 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 Srichakra Dattatreya Digambara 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 Shri
April பதிமூன்றாம் தேதியன்று அன்னதான கூடம் திறப்பு விழா நடைபெற்று அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
Digambara Sripada Vallabha Digambara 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 Srichakra Dattatreya Digambara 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 Sripada Vallabha Digambara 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 Srichakra Dattatreya Digambara
April முப்பதாம் தேதியன்று ஸ்ரீசக்கர தத்த பீடத்தில் ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் அறக்கட்டளை மூலம் காஞ்சி மேல்சிறுனை கிராமத்தில் உள்ள நூற்று ஐந்து குடும்பங்களுக்கு மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டது.
Digambara Digambara Sripada Vallabha Digambara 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 श्रीचक्र दत्तात्रय दिगम्बरा। दिगं
மே ஐந்தாம் தேதியன்று ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் அறக்கட்டளை மூலம் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டது. ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதியன்று பதினாறு அடி உயர ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் பஞ்சலோக விக்கிரகம் செய்வதன் முதற்கட்ட பணியான மோல்டிங் நிறைவடைந்த பிறகு ஸ்ரீபாதர் உருவத்திற்கு பூஜை செய்து அனைத்து பக்தர்களுக்கும் பதினாறு அடி உயர ஸ்ரீபாதர் தரிசனம் காண்பிக்கப்பட்டது. செப்டம்பர் இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதிகளில் தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் அனுகிரகத்தினால் சவித்ரு காட்டக சயன மகாயாகம் உலக மக்களின் நன்மைக்காக மிகச் சிறப்பான முறையில் நடைபெற்றது. டிசம்பர் ஒன்றாம் தேதியன்று ஸ்ரீ வாராகி அம்மன் விக்கிரக பிரதிஷ்டை மிகச் சிறப்பாக நடைபெற்றது.
வாராகி அன்னையே போற்றி போற்றி, வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி, வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி.
டிசம்பர் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய நான்கு நாட்களில் ஹைதராபாத்தில் தத்த ஹோமம், ஸ்ரீசக்கர பூஜை, ஸ்ரீ லலிதாம்பிகை சமேத அக்ஷயலிங்கேஸ்வரர் திருக்கல்யாணம் மிக விமர்சையாக நடைபெற்றது.
दिगम्बरा श्रीपादवल्लभ दिगम्बरा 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 श्रीचक्र दत्तात्रय दिगम्बरा। दिगम्बरा दिगम्बरा श्रीपादवल्लभ दिगम्बरा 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 श्रीचक्र दत्तात्रय दिगम्बरा।
வருகின்ற புதிய வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு யுக மாற்றத்திற்காக காஞ்சிபுரத்திற்கு வர இருக்கும் பதினாறு அடி உயர ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் பஞ்சலோக விக்கிரகத்தை தரிசனம் செய்து பாக்கியமடைய அனைவரும் அத்திருநாளிற்காக காத்திருப்போம். ஜெய் குருதேவ தத்தா.